அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் ramsan academy. So நண்பர்களே, நம்ம பாருங்கள், டிஎன்பிசிக்கான டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணி தான் வெற்றிகரமாக போயிட்டுருக்கோம். So six to ten Tamil வரல நம்ம முடிச்சிட்டோங்க. அதில் நம்ம ஆறு டு எட்டு டெஸ்ட் தான் நம்ம ரிவிஷன் டெஸ்ட் நம்ம சொல்லியிருந்தோம். ஆல்ரெடி ஆறு டு எட்டு நம்ம ஒரு டெஸ்ட்டு நம்ம பார்த்துருக்கோம், ஓகேங்களா? இருந்தாலும் இப்போ நைன்த்து டென்த்து முடிச்சதால் நம்ம சேர்த்து நம்ம பண்ணுறோம் ஒரு ஃபுல் ரிவிஷன் கொடுக்கறதுக்காக நம்ம மறுபடியும் டெஸ்ட் சொல்லியிருக்கோம். ஸோ இதை ப்ராப்பராக உட்காந்து படித்தவங்களுக்கு கண்டிப்பாக செம யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும், ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு கான்ஃபிடென்ட் அதிகமாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் அதுக்கு முன்னால் நான் ஒரு சாரி கேட்டுக்கிறேன். ஏன்னா நம்ம என்ன பண்ணிட்டோம், ஸோ கொஞ்சம் டெஸ்ட்டை டிலே பண்ணிட்டோம், ஓகேங்களா? ஸோ சம் பிரச்சனையால் கொஞ்சம் டெஸ்ட்டை டிலே பண்ணிட்டோம். It's okay, நம்ம இதுக்கப்புறம் வந்து மெயின்டைன் பண்ணிக்கலாம். சரி வாங்க வீடியோ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்து வந்துட்டுருக்கும், சரிங்களா? நம்ம தனி டெஸ்ட் குரூப் வச்சுட்ருக்கோம், அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். பொருந்தா இணை எது? ஓகேங்களா? சரிங்க, இங்கே பாருங்கள், நம்ம இந்த தாவரத்தோட இளமை பெயர்கள், தாவரத்தோட இளமை பெயர்கள் தான் இங்கே நம்ம கொடுத்துருக்கோம். சரி, அதில் எது பொருந்தாதுன்னு பார்க்கலாம் பாருங்கள். அருகு, அருகுனா புல். ஆமாங்க, அந்த புல்லோட அந்த தாவர இலையை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், அருகு அப்படின்னு சொல்லுவோம். அப்படி இல்லைன்னா கோரை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நான் சொல்லுவோம் அருகு, அப்படி இல்லைன்னா கோரைன்னு சொல்லுவோம். ஆமாங்க, ஏ எங்கே கரெக்டு தான். அடுத்து தாழை, தாழை மடல். ஆமாங்க, சப்பாத்தி கல்லியும் தாழையும் நம்ம என்னன்னு தான் சொல்லுவோம், மடல்னு தான் சொல்லுவோம். சப்பாத்தி கல்லியோட அந்த தாவர இலையும் தாழையோட தாவர இலையும் நம்ம என்னன்னு சொல்லுவோம், மடல் அப்படின்னு தான் நம்ம என்ன பண்ணுவோம் சொல்லுவோம். கரெக்டு தான் இதுவும். பனை இலை தவறுங்க. ஏன்பா? ஏன்னா பனை ஓலை தென்னை ஓலை அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். எப்படி சொல்லுவோம்? பனை ஓலை தென்னை ஓலை அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். ஸோ இலை அப்படின்னு நம்ம சொல்லவே மாட்டோம். ஆலை இலை, அரச இலை, மா இலை, பலா இலை, வாழை இலை, இதெல்லாம் தான் இலை வரும். பனை மரத்துக்கு வந்து ஓலை அப்படின்னு வந்திருக்கணும். அப்போ சி இங்கே தவறாக இருக்குது. அடுத்து கமுகு கூந்தல். ஆமாங்க, கமுகுனா என்னதுங்க? கமுகுனா பாக்கு, கமுகுனா பாக்கு. அப்போ கமுக கூந்தல் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படும், தாவர இளமை பேரில் அழைக்கப்படும், ஓகேங்களா? அப்போ பாருங்கள், இங்கே எது தவறாக இருக்குது? சி தான் தவறாக இருக்குது. அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து சிங்க. ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து சி, பனை ஓலை அப்படின்னு நம்ம வந்திருக்கணும், சரிங்களா? இதே நெல்லாக இருந்தால் நம்ம என்ன சொல்லுவோம், நெல் தாள், வரகு தாள் அப்படின்னு சொல்லுவோம். மல்லியாக இருந்தால் மல்லித்தழை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். கரும்பு தோகை, நாணல் தோகை அப்படின்னு நம்ம சொல்லுவோம், ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் அப்படியே எக்ஸ்ட்ரா தெரிஞ்சு வச்சுங்க. சரி, அடுத்த கொஸ்டின் போகலாம் பாருங்கள். கூற்றை கவனி. இரண்டாயிரம் ஆண்டுகள் வழக்கத்தில், அதாவது ரெண்டாயிரம் ஆண்டுகளாக சில சொற்கள் வழக்கத்தில் இருக்குன்னு பார்த்துருக்கோம் இல்லையா? ஸோ அதில் இங்கே கூற்று கொடுத்துருக்குங்க. கூற்று ஒன்று பாருங்கள், மீன். மீன் என்ற வார்த்தை ரெண்டாயிரம் வருடங்கள் முன்னாலே வந்து பார்த்தீங்கன்னா குறுந்தொகையில் இருந்திருக்கு அப்படின்றோம். ஆமாங்க, குறுந்தொகையில் மீன் அப்படின்ற வார்த்தை வந்து இருந்திருக்கு, கரெக்டு தான். அடுத்து அரசு, அரசு அப்படின்ற வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறளில் இருந்திருக்கு, இதுவும் கரெக்டு தாங்க. முதலை, முதலை வந்து பதிற்று பத்தில் இருந்திருக்கு, இது தவறு. ஏன்பா? ஏன்னா முதலை அப்படின்ற வார்த்தையும் எதில் இருக்குடானா குறுந்தொகையில் தாங்க இருக்குது.
முதலை அப்படின்ற வார்த்தை எதில் இருக்குது? குறுந்தொகை அப்படின்ற நூலில் தான் இருக்குது. பதிற்று பத்து அப்படின்றது வந்து தவறு. ஏன்னா வெள்ளம், வெள்ளம் அப்படின்ற வார்த்தை தான் எதில் இருக்குண்டானா பதிற்று பத்து நூலில் வந்து காணப்படுது. ஓகேங்களா? அப்போ இங்கே மூணாவது தவறாக இருக்கிறதுனால ஒன்று ரெண்டு சரி, ஏ தாங்க வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அப்போது ஒன்று ரெண்டு சரி, ஏ தாங்க சரியான ஆன்சர். ஓகேங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். நிலம், தீ, நீர், வலி, விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின் என கூறும் நூல் எது? பாருங்க, நிலம், தீ, நீர், வலி, விசும்போடு ஐந்து ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின். ஓகேங்களா? அதாவது நாங்கள் ஐம்பூதங்களால் ஆனது தான்பா உலகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நூல் எது அப்படின்னு பார்த்தா எதுங்க? ஏ திருக்குறள். ஸோ பாருங்கள், நம்ம ஒரு ஒரு கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் கேப் தருவோம். கொஸ்டின் வாசித்துட்டு ஆப்ஷன் வந்து உங்களுக்கு வந்து டிஸ்பிளேல தெரியும் இல்லையா? ஸோ புதுசாக யாருன்னா அட்டன் பண்ணுறீங்க, இல்லை டெஸ்ட் அட்டன் பண்ணிட்டு வந்து அட்டன் பண்ணுறவங்க கூட நம்பலாம். நீங்கள் டெஸ்ட் போல் வந்து பார்த்தீங்கன்னா டிக் பண்ணுற மாதிரி இருந்தாலும் பண்ணிக்கலாம், இல்லை அப்படியே நீங்கள் எழுதி பார்த்து கூட ஒரு டெஸ்ட் போல் அட்டன் பண்ணலாம். உங்களுக்கு வந்து அது யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஓகேங்களா? அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து தொல்காப்பியம். ஓகேங்களா? தொல்காப்பியம் தாங்க வந்து சொல்லியிருக்கோம். ஸோ கார் நாற்பது என்னங்க சொல்லியிருக்கோம்? கடல் நீர் முகந்த கமுழ்ஜூழ் எழிலி, அதான் கார் நாற்பது சொல்லியிருக்கோம். பதிற்று பத்து என்ன சொல்லியிருக்கோம்? நெடுவெண்ணலூசி நெடுவசி பறந்தவடு. ஓகேங்களா? ஸோ அந்த புண்ணை வந்து ஊசியை வச்சு தைச்சாங்கன்றதை சொல்லியிருக்கோம். கோட்சுரா எரிந்தன்ன சுருங்கிய நரம்பின் முடிமுதிர் பரதவர் அப்படின்னு சொல்லக்கூடியதான் வந்து பார்த்தீங்கன்னா நற்றிணை. ஓகேங்களா? ஆனால் இதுக்கான ஆன்சர் வந்து தொல்காப்பியம் அப்படின்றது தாங்க. ஓகேங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். தம்மை ஒத்த அலைநிலத்தில் சிந்திப்பவர் என அப்துல் கலாம் அவர்களால் பாராட்டப்பட்டவர். பாருங்க, தம்மை ஒத்த அலைநிலத்தில் சிந்திப்பவர்ப்பா. இவர் வந்து என்ன ஒத் என்ன போலே சிந்திப்பார். தம்மை ஒத்த அலைநிலத்தில் சிந்திப்பவர் என அப்துல் கலாமால் பாராட்டப்பட்டவர் யார்? சூப்பர், யாருங்க? நெல்லை சு முத்து. பி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். ஸோ நெல்லை சு முத்து தான் அப்துல் கலாம் அவர்களால் என்ன பண்ணப்பட்டார்? தம்மை ஒத்த அலைநிலத்தில் சிந்திப்ப சந்தி சாரி சிந்திப்பவர் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்பட்டார்? பாராட்டப்பட்டார். ஓகேங்களா? ஸோ பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. தவறான இணை எது? அதுங்க தவறான இணை எது? நல்வழி. நல்வழி, ஆமாங்க, ஔவையார். நல்வழி அப்படின்ற நூலோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஔவையார் தாங்க. கரெக்டு தாங்க. நல்வழி அப்படின்ற நூலோட ஆசிரியர் ஔவையார். ஏன்னா அவங்க என்னென்ன நூல் எழுதியிருப்பாங்க? ஆத்திச்சூடி, கொன்றை வேந்தன், நல்வழி, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஔவையாரோட நூல்கள் தான். கரெக்டு தான். நல்வழி எனும் நூலின் ஆசிரியர் ஔவையார். மக்கள் கவிஞர் நா பிச்சமூர்த்தி. தவறுங்க. ஏன்பா? ஏன்னா மக்கள் கவிஞர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். இவர் என்ன பண்ணியிருப்பார்? எளிய தமிழில் வந்து சமுதாய சீர்திருத்த கருத்துக்களை உழைப்பாளர்களோட அந்த வேர்வை வந்து பார்த்தீங்கன்னா எழுதியிருப்பார். அதில் அவர் எப்படி அழைக்கப்படுறாரு? மக்கள் கவிஞர் அப்படின்னு சொல்லிட்டு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அழைக்கப்படுறாரு. நான் பிச்சமூர்த்தி அப்படின்றது வந்து தவறு. ஓகேங்களா? அப்போ பி தான் இங்கே தவறாக இருக்குது. அப்போ பி தான் இதுக்கான ஆன்சர். மீதெல்லாம் கரெக்டு தாங்க. படிக்காத மேதை அப்படின்னா காமராஜர். ஓகேங்களா? ஸோ படிக்காத மேதை, கருப்பு காந்தி, ஏழை பங்காளர், தலைவர்களை உருவாக்குபவர், கர்ம வீரர், பெருந்தலைவர். இதெல்லாமே யாரை குறிக்கின்றான்னா காமராசரை தான் வந்து குறிக்கும். கரெக்டு தான். அடுத்து இந்திய நூலகவியலின் தந்தை யாருன்னு பார்த்தீங்கன்னா ரா அரங்கநாதன். ஆமாங்க, அதுவும் கரெக்டு தான். ஸோ இந்திய நூலகவியலோட தந்தைன்னு அழைக்கப்படுறவர் யாருன்னா ரா அரங்கநாதன் தான். அதுவும் கரெக்டு தான். ஓகேங்களா? ஸோ அப்போங்க பி தான் தவறாக இருந்தது. மக்கள் கவிஞர்னா யார் வந்திருக்கணும்? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் வந்திருக்கணும். ஓகேங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. யாருடைய பிறந்த நாள் மாணவர் நாளாக கொண்டாடப்படுகிறது? பாருங்க, யாருடைய பிறந்த நாளை நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? மாணவர் நாளாக வந்து நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். ஸோ யாருடைய பிறந்த நாள் மாணவர் நாளாக கொண்டாடப்படுகிறது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் நேரம் நீங்கள் போட்டுட்ருப்பீங்க. ஸோ சி தாங்க இதுக்கான ஆன்சர். அப்துல் கலாம் அவர்களோட பிறந்த நாள் தான் நம்ம மாணவர் நாளாக கொண்டாடிட்டு இருக்கோம், அக்டோபர் பதினஞ்சு. ஓகேங்களா? ஸோ அக்டோபர் பதினஞ்சு அப்துல் கலாம் பிறந்த நாளை தான் நம்ம மாணவர்கள் நாளாக வந்து நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். அப்போ சி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஸோ காமராசர் பிறந்த நாள் ஜூலை பதினஞ்சு, அது கல்வி வளர்ச்சி நாளாக நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். ஸோ இந்த விஷயங்கள் அப்படியே நம்ம பார்த்துக்கலாம். விவேகானந்தர், விவேகானந்தரோட பிறந்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி பன்னெண்டுங்க. அதாவது தேசிய இளைஞர் நாளாக வந்து அதை நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். ஜவஹர்லால் நேரு வந்து நவம்பர் ஃபோர்டீன், அதை வந்து குழந்தைகள் தினமாக நம்ம வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். ஓகேங்களா? அப்போ சி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அப்துல் கலாமோட பிறந்த நாள் தான் மாணவர் நாளாக நம்ம கொண்டாடுறோம். அடுத்து நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு என பொருள்படும் நூல் எது? பாருங்க, நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு என பொருள்படும் நூல் எது? சூப்பர். எதுங்க? ஆசாரக்கோவை. சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ ஆசாரக்கோவை தான் நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு அப்படின்னு சொல்லிட்டு பொருள்படக்கூடியது. இதனோட ஆசிரியர் யாருங்க? பெருவாயின் முள்ளியார். யாருங்க? இதனோட ஆசிரியர் வந்து பெருவாயின் முள்ளியார் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆசாரக்கோவையின் ஆசிரியர். ஓகேங்களா? இவர் வந்து கயத்தூர் அப்படின்ற ஊரில் தான் வந்து இவர் வந்து பிறந்திருப்பார். ஓகேங்களா? ஸோ இந்த ஆசாரக்கோவையில் மொத்தம் நூறு வெண்பாக்கள் இருக்குது. ஸோ இதில் சார்ந்த தகவல்கள் நல்லா அமைச்சுங்க. அப்போ நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய நூல் வந்து பார்த்தீங்கன்னா ஆசாரக்கோவை. அடுத்த கொஸ்டின், வணிகரை நடுவு நின்ற நன்னெஞ்சினோர் என கூறும் நூல் எது? பாருங்க, வணிகரை. ஸோ வணிகர் என்ன பண்ணுவாங்க? நடுவு நின்ற நன்னெஞ்சினர். அதாவது என்ன பண்ண மாட்டாங்க? கொடுக்கறதும் குறையாக கொடுக்க மாட்டாங்க, எடுக்கிறதும் அதிகமாக எடுத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வணிகர்களை பற்றி சொல்லக்கூடிய அந்த நூல் வந்து பார்த்தீங்கன்னா வணிகர்களை நடு நின்ற நன்னெஞ்சினோர் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எதுங்க? சூப்பர், பட்டினப்பாலை. டி தாங்க இதுக்கான ஆன்சர். நீங்கள் நேரம் ஆன்சர் போட்டுருப்பீங்க. பட்டினப்பாலை, வணிக வணிகர்களை நடுவு நின்ற நன்னெஞ்சினோர். அதை என்ன பண்ண மாட்டாங்க? உரிய அளவை விட அதிகமாகவும் வாங்க மாட்டாங்க, கொடுக்கும்போது அளவு குறைவாக கொடுத்து வந்து ஏமாற்ற மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வணிகர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய நூல் வந்து பட்டினப்பாலை. ஓகேங்களா? அதாவது கொள்வதும் மிகை கொள்ளாது, கொடுப்பதும் குறைபடாது அப்படின்னு சொல்லுவாங்க. பட்டினப்பாலை தாங்க அது சொல்லக்கூடியது. ஓகேங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. கவிஞாயிறு என்னும் அடைமொழி பெற்றவர் யார்?
என்னதுங்க? கவிஞாயிறு என்னும் அடைமொழி பெற்றவர் யார்? சூப்பர், பார்க்கலாம். நீங்கள் நேரம் போட்டுட்ருப்பீங்க. கவிஞாயிறு அப்படின்ற அடைமொழி பெற்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தாராபாரதி. பி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். கவிஞாயிறு அப்படின்ற அடைமொழியை பெற்றவர் வந்து தாராபாரதி தான் வந்து அடைமொழி பெற்றிருப்பார். இவரோட இயற்பெயர் தான் என்னதுங்க? ராதாகிருஷ்ணன். ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுங்க. தாராபாரதியோட இயற்பெயர் தான் ராதாகிருஷ்ணன். புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள், இது எல்லாமே தாராபாரதியோட நூல்கள் தான். ஓகேங்களா? ஸோ தாராபாரதி ரொம்ப முக்கியமான ஒரு கேரக்டருங்க. தாராபாரதி வந்து பார்த்தீங்கன்னா கவிஞாயிறுன்னு அழைக்கப்படுறாரு. இவரோட இயற்பெயர் வந்து ராதாகிருஷ்ணன். புதிய விடியல்கள், விரல் நுனி வெளிச்சங்கள், இது எங்கள் கிழக்கு, இது எல்லாமே வந்து யாரோட பாடல்கள்னா தாராபாரதியோட அந்த பாடல்கள் தான். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பத்தாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. திருச்சியை ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்கரிடம் தலைமை கணக்கராக பணிபுரிந்தவர் யார்? பாருங்க, திருச்சியை ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்கரிடம் தலைமை கணக்காளராக பணியாற்றியவர் யார்? சூப்பர், நேரம் நீங்கள் ஆன்சர் வந்து போட்டுட்ருப்பீங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தாயுமானவர். பி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா தாயுமானவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பராபரக்கன்னிகளை வந்து எழுதியிருப்பார். தாயுமானவர் அவரோட பாடல்கள் எல்லாமே தாயுமானவர் பாடல்கள் அப்படின்ற பாடலில் தொகுக்கப்பட்டிருக்கு. இதை தான் தமிழ்மொழியின் உபநிடதம், தமிழ்மொழியின் உபநிடதம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுது, அழைக்கப்படுதுங்க. ஓகேங்களா? ஸோ இவர் தான் திருச்சியை ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்கரிடம் தலைமை கணக்காயராக பணிபுரிந்திருப்பார். ஓகேங்களா? அப்போது திருச்சியை ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்கரிடம் தலைமை கணக்காயராக பணிபுரிந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தாரா சாரி தாயுமானவர். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் கைஸ். பறவை என்பது எதுங்க? பறவை என்பது சாரி கைஸ். ஸோ பறவை அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு காரண பொது பெயர். என்னப்பா முதல்ல பொது பெயர்னா என்ன, நம்ம காரண பெயர்னா முதல்ல நம்ம பார்த்துக்கலாம். பொது பெயர்னா என்னன்னா பொதுவாக, அதாவது வந்து எல்லாத்துக்கும் பொதுவாக வைக்கக்கூடிய பெயர்கள் தான் பொது பெயர்னு சொல்லுவோம். அதே ஒரு காரணம் கருதி வைக்கப்பட்டிருந்தால் அதான் காரண பொது பெயர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? அப்போ இங்கே பறவை அப்படின்றது எல்லா பறவைகளுக்கும் பொதுவான பெயர் தான் பறவை அப்படின்றது. அது பறக்கக்கூடிய காரணத்தால் அதுக்கு பறவைன்னு பெயர் வச்சிருக்கிறதுனால அதனால காரண பொது பெயர். ஓகேங்களா? இதே மரங்கொத்தின்னு வந்திருந்தால் காரண சிறப்பு பெயரில் வந்திருக்கும். ஓகேங்களா? அப்போ காரண பொது பெயர், சி வந்து காரண பொது பெயர். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ஒரு பொருள் இயல்பை உள்ளது உள்ளபடி அழகுடன் கூறுவது. ஸோ ஒரு பொ ஒரு பொருளோட இயல்பை இறக்கிற மாதிரியே சொல்லக்கூடிய அந்த அணி. ஒரு பொருளின் இயல்பை உள்ளது உள்ளவாறே சொல்லுவது. ஸோ ஒரு பொருளோட இயல்பை உள்ளது உள்ளவாறே சொல்லக்கூடிய அணி என்னன்னு பார்த்தீங்கன்னா என்னதுங்க?
இயல்பு நவிற்சி அணி. ஆமாம், நம்ம என்ன பண்ணுவோம், இயல்பாக அப்படியே இருக்கிறத நம்ம சொல்ல போகிறோம். அதனால் அது இயல்பை நவிற்சி அணி அப்படின்னு சொல்லப்படுது. இதை தான் எப்படி அழைக்கப்படும், தன்மை நவிற்சி அணி அப்படின்னு அழைக்கப்படுறதும் இதுதாங்க. ஓகேங்களா? அப்போ ஏ மற்றும் பி ரெண்டுமே இங்கே கரெக்ட் தான். இதுக்கான ஆன்சர் சி. ஒரு பொருளோட இயல்பை இருக்கிறத இருக்கிறத மாதிரியே சொல்லக்கூடியது தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னதுங்க, தன்மை நவிற்சி அணி அல்லது இயல்பு நவிற்சி அணி. ஓகேங்களா? அதே போல் ஒரு பொருளோட இயல்பை மிகைப்படுத்தி இன்னும் அழகுக்காக மிகைப்படுத்தி சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா என்னதுங்க, உயர்வு நவிற்சி அணி. அதையும் ஞாபகம் வச்சுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பதிமூணாவது கொஸ்டின். கூற்றை கவனி. காந்திய கவிஞர் நாமக்கல் கவிஞர். ஆமாங்க. ஸோ நாமக்கல் கவிஞர் நாமக்கல் வே ராமலிங்கனார் எப்படி அழைக்கப்படுறாரு, காந்திய கவிஞர் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுறாரு, அழைக்கப்படுறாரு. கரெக்டு தான். ஓகேங்களா? ஏன்னா இந்த காந்திய கொள்கைகளால் ஒரு அதிகமாக ஈடுபட்டு அவரோட கொள்கையை பின்பற்றிருப்பார். அதனால தான் காந்திய கவிஞர்னு அழைக்கப்பட்டிருப்பார். பகுத்தறிவு கவிராயர்னு அழைக்கப்படுபவர் உடுமலை நாராயண கவி. ஆமாங்க. ஸோ பகுத்தறிவு கவிராயர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை நாராயண கவி தாங்க. ஓகேங்களா? ஏன்னா அவரோட தமிழ் பட திரைப்பட பாடல்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பகுத்தறிவு கருத்துக்களை அதிகமாக பரப்பக்கூடியதாக இருக்கும். அதனால தான் பகுத்தறிவு கவிராயர் அப்படின்னு சொல்லிட்டு உடுமலை நாராயண கவி அழைக்கப்படுறார். அடுத்து ஓமை கவிஞர் சுரதா. ஆமாங்க, இதுவும் கரெக்டு தாங்க. ஓகேங்களா? ஸோ ஓமை கவிஞர் அப்படின்னு அழைக்கப்படுறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுரதா தாங்க. ஸோ சுரதா தான் ஓமை கவிஞர் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுவார், அழைக்கப்படுவார். அது இப்போ எல்லாமே கரெக்டாக இருக்கிறதுனால இங்கே டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ சுரதாவோட இயற்பெயர் நம்மளுக்கு தெரியும், ராசகோபாலன். ஸோ இவர் வந்து பாரதி பாரதிதாசன் மீது கொண்ட பற்றின் காரணமாக தான் சுப்புரத்தினதாசன் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றின்னு இருப்பார். அதனோட சுருக்கம் தான் சுரதா அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படும். ஸோ இவரோட வந்து இவரோட ஓமை அதிகமாக பயன்படுத்தி ஒரு கைதிகளை எழுதுனதால ஓமை கவிஞர் அப்படின்னு சொல்லிட்டு இவர் அழைக்கப்படுவார். ஸோ அமுதும் தேனும், தேன்மழை, துறைமுகம் இது எல்லாமே நம்ம சுரதாவோட நூல்கள். ஓகேங்களா? அப்போ இங்கே மூணுமே கரெக்டு தாங்க. காந்திய கவிஞர் நாமக்கல் கவிஞர், பகுத்தறிவு கவிராயர் உடுமலை நாராயண கவி, ஓமை கவிஞர் சுரதா. அடுத்து பார்க்கலாம் பாருங்க. தவறானது எது? நெடில் தொடர் குற்றியலுகரம். என்னதுங்க? நெடில் தொடர் குற்றியலுகரம் ஆறு. ஸோ பாருங்கள், நெடில் தொடர் குற்றியலுகரம் ஆறு. ஆமாங்க. ஸோ நெடில் தொடர் குற்றியலுகரம் ஆறு கரெக்டு தாங்க. ஏன்பா? ஏன்னா நெடில் தொடர் குற்றியலுகரம் எப்பவுமே ரெண்டு எழுத்துல தான் வரும் அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். ஈர எழுத்து சொற்களாக தான் இருக்குன்னு நம்ம பார்த்துருக்கோம். அதனால் வந்து பார்த்தோன்னா நெடில் தொடர் குற்றியலுகரம் ஆறு அப்படின்றது கரெக்டு தான். ஓகேங்களா? சரி. அடுத்து உயிர் தொடர் குற்றியலுகரம் ஒன்பது. ஆமாங்க, ஒரு தனி நெடில் அல்லாத ஒரு உயிர்மெய் எழுத்து வரப்போ அதை தொடர்ந்து ஒரு உகர எழுத்துக்கள் வந்தால் அதான் உயிர் தொடர் குற்றியலுகரம்னு சொல்லுவோம். இப்போ நம்ம ஒன்பதுன்னு இருக்கு இல்லையா, ஒன்பதில் பா பாருங்க. ஓகேங்களா? அது எப்படி பிரியும்? இப்பு குட்டல் ஆ அப்படின்னு பாருங்க. அப்போ உயிர்மையை எடுத்து ஒரு என்ன வருது, குற்றியலுகர சொல் வருது இல்லையா? ஓகேங்களா? அப்போ தூ அப்படின்றது குற்றியலுகர சொல், அது வரதுனால இது என்னதுங்க? உயிர்மெய் குற்றியலுகரம். அடுத்து மென்தொடர் குற்றியலுகரம். எதுங்க? மென்தொடர் குற்றியலுகரம் உப்பு. தவறுங்க. ஏன்பா? ஏன்னா உப்பு அப்படின்றது வன்தொடர் குற்றியலுகரம். ஓகேங்களா? ஏன்னா கசட்டை தப்பற. ஸோ கசட்டை தப்பற, அப்போ பா வந்தாலே அது என்னதுங்க? வன்தொடரில் வந்துடணும். அப்போ வன்தொடர் குற்றியலுகரம். எங்கன நம்மன தான் மென்தொடரில் வரக்கூடியது. அந்த எழுத்துக்களே அடுத்து குற்றியலுகரம் வந்தால் அதான் மென்தொடர் குற்றியலுகரம் சொல்லப்படும். ஸோ இடையத்தொடர் குற்றியலுகரம் எய்து. இடையின எழுத்துக்கள் என்னதுங்க? எரலை, வழலை, இது எல்லாமே இடையின எழுத்துக்கள். அதை தொடர்ந்து வரக்கூடிய லுகரங்கள் தான் இடையின இடைத்தொடர் குற்றியலுகரம்னு அழைக்கப்படும். அப்போ டி சாரி சி தான் வந்து இதுக்கான ஆன்சர். மீதி எல்லாமே இங்கே கரெக்டாக இருக்குங்க. அடுத்து ஐகாரம் சொல்லின் இடையிலும் இறுதியிலும் வரும்போது எவ்வளவு மாத்திரை அலையில் ஒலிக்கும்? பாருங்க, இந்த ஐகார எழுத்துக்கள் இருக்கு இல்லையா, இந்த ஐகார எழுத்துக்கள் சொல்லோட இடையிலையும் இறுதியிலும் வரும்போது ஓகேங்களா எவ்வளோ மாத்திரை அளவில் ஒலிக்கும்? ஸோ இடையிலும் இறுதியிலும் வரும்போது ஐகாரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாத்திரை அளவில் தாங்க ஒலிக்கும். ஓகேங்களா? ஏ தான் இதுக்கான ஆன்சர். சரிங்களா? சப்போஸ் சொல்லுக்கு முதல்லே வந்துச்சு, சொல்லுக்கு முதல்லே ஐன்ற வேர்டு வந்துச்சு அப்படின்னா அங்கே தான் ஒன்றரை மாத்திரை அளவில் ஒலிக்கும். சொல்லுக்கு இடையிலும் இறுதியிலும் வந்தால் அது ஒரு மாத்திரை அளவில் ஒலிக்கும். ரொம்ப முக்கியம், நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்த கொஸ்டின், யாருக்கு துன்பமில்லை என திருவள்ளுவர் கூறுகிறார்? பாருங்கள், இந்த உலகத்தில் யார் வந்து துன்பம் இல்லாமல் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் வந்து சொல்கிறாருங்க. யாருக்கு துன்பம் இல்லை என திருவள்ளுவர் குறிப்பிடுகிறாய். ஸோ இப்போ நீங்கள் வந்து பார்த்துட்ருப்பீங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா டி தாங்க இதுக்கான ஆன்சர். பிறர் குற்றம் போல் தம் குற்றம் காண்போர். பிறர் குற்றம் போல் தம் குற்றம் காண்போர் வாழ்வில் தான் என்ன இல்லைங்களா, துன்பமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சொல்கிறார். ஓகேங்களா? ஏதிலார் குற்றம் போல் தம் குற்றம் காண்கிற்பின் தீதுண்டோ மண்ணும் உயிர்க்கு. சூப்பராக சொல்கிறார் பாருங்க. ஏதிலார் குற்றம் போல், ஏதிலார்னா என்னது? பிறருடைய குற்றத்தை போல தான் குற்றத்தையும் யார் ஒருத்தர் காண்றாங்களோ அவங்க என்ன பண்ணுவாங்க, எந்த விதமான துன்பமும் இல்லாமல் வாழ்வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து கூற்றை கவனி. பசும்பொன். ஸோ பசும்பொன் முத்துராமலிங்கம் சார்ந்த அந்த கூற்றுகள் தாங்க இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. தேசியம் காத்த செம்மல் என திருவிக்கா பாராட்டி உள்ளார். ஆமாங்க. ஸோ தேசியம் காத்த செம்மல் அப்படின்னு சொல்லிட்டு திருவிக்கா என்ன பண்ணியிருக்காரு, இவர் வந்து பாராட்டிருக்காரு. கரெக்டு தான். இந்து புத்த சமய மேதை என அழைக்கப்பட்டார். ஆமாங்க, இதுவும் கரெக்டு தாங்க. ஓகேங்களா? ஸோ தேசியம் காத்த செம்மல், இந்து புத்த சமய மேதை, வித்யா பாஸ்கர், பிரசவன கேசரி, அடுத்து சன்மார்க்க சண்டமாருதம், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவரை குறிக்கக்கூடிய அந்த வார்த்தைகள் தான். நேதாஜி என்ற பெயரில் தினசரி இதழை நடத்தினார். தவறுங்க. நேதாஜி என்ற பெயரில் இதழை நடத்தினார், ஆனால் அது தினசரி இதழ் இல்லைங்க. என்னதுங்க அப்போது? வார இதழ். ஓகேங்களா? நேதாஜி அப்படின்ற பெயரில் இதழ் இவர் நடத்தினார், அது கரெக்டு தான், அதை தவிர்க்க முடியாது. ஆனால் அது தினசரி இதழில் ஒரு வார இதழை தான் வந்து அவர் நடத்தியிருப்பார். ஓகேங்களா? அப்போ இங்கே ஒன்று ரெண்டு சரியாக இருக்கிறதுனால ஏ தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். ஸோ தேசியம் காத்த செம்மல்னு திருவிக்கா அழைக்கப்படுறார், திருவிக்காவால் பாராட்டப்பட்டார். இந்து புத்த சமயம் அதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுறாரு, அழைக்கப்படுறாரு. நேதாஜி அப்படின்ற பெயரில் ஒரு வார இதழ் வந்து நடத்தியிருந்தார்.
அடுத்து பொருந்தா இணை எது? பாருங்க, இங்கே சொற்பொருள், சொற்பொருளிலிருந்து கொடுக்கப்பட்டுள்ள கொஸ்டின் தாங்க. வங்குழ், வங்குழ்னா காற்று. ஆமாங்க, வங்குழ்னா வந்து காற்று தான், கரெக்டு தான். வங்குழ்னா என்னதுங்க? காற்று. அடுத்து நீகான், நீகான்னா வணிகன். தவறுங்க. ஏன்பா? ஏன்னா வங்குழ் அப்படின்னா காற்று கரெக்டு தான். நீகான் அப்படின்னா நாவாய் ஓட்டுபவன், வணிகன் இல்லைங்க, நாவாய் ஓட்டுபவன். ஸோ இந்த கப்பலை ஓட்டுறவங்களாம் இருக்காங்க இல்லையா, அவங்க தான் எப்படி அழைக்கப்பட்டாங்கடானா நீகான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்பட்டாங்க, அழைக்கப்பட்டாங்க. ஓகேங்களா? அப்போ பி இங்கே தவறாக இருக்குது. வங்கம் அப்படின்னா கப்பல், வங்கம்ன்ற வேர்டு கப்பலை தான் குறிக்குது. எல் அப்படின்னா பகல். ஓகேங்களா? ஸோ இதுவும் கரெக்டு தான். அப்போ இங்கே பி தான் தவறாக இருக்குது. என்ன வந்திருக்கணும்? நீகான் அப்படின்னா நாவாய் ஓட்டுபவன் அப்படின்னு வந்திருக்கணும். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. உலகு கிளர்ந்தன்ன உருகெழு வங்கம் என கூறும் நூல் எது? பாருங்க, உலகு கிளர்ந்தன்ன உருகெழு வங்கம். இப்போ தான் பார்த்தோம், வங்கம்னா என்னது? கப்பல். அதாவது பெரிய பெரிய கப்பல்கள் இருந்தன அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய அந்த நூல் எது? நேரம் நீங்கள் ஆன்சர் வந்து போட்டுட்ருப்பீங்க. சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அகநானூறு ஏதாங்க. ஓகேங்களா? அப்போ உருகு கிளர்ந்தன்ன உருகெழு வங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் பார்த்தீங்கன்னா அகநானூறில் தாங்க வந்து இது காணப்படுது. இதனே பதிற்று பத்தில் பதிற்று பத்தில் என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரு கப்பல்ன்ற ஒரு வார்த்தை வந்து சொல்லியிருப்பாங்க. அருங்கலம் தரியர் நீர்மிசை நிவக்கும் பெருங்களி வங்கம். ஸோ இதை சொல்லக்கூடிய நூல் வந்து பார்த்தீங்கன்னா ப பதிற்று பத்து. ஆனால் உலகு கிளர்ந்தன்ன உருக்கெழு வங்கம் சொல்லக்கூடிய நூல் அகநானூறு ஏ. அடுத்து பாரதிதாசனின் எந்நூலுக்கு சாகித்ய அகாதமி விருது கிடைத்தது? பாருங்கள், பாரதிதாசன். ஸோ பாரதிதாசனை பற்றி கொஸ்டின் இல்லாமலே இருக்காதுங்க. ஸோ பாரதிதாசன் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நூல்கள் எழுதியிருப்பார். அதில் பாரதிதாசனோட எந்த நூலுக்கு சாகித்ய அகாதமி விருது கிடைச்சிருக்கும்? ஸோ இதுன்னு பார்த்தீங்கன்னா பிசிராந்தியார். சி தாங்க வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஸோ இவரோட இவர் என்ன பண்ணியிருப்பார்? பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, இசை அமுது, இருண்ட வீடு, குடும்ப விளக்கு, கண்ணகி புரட்சி காப்பியம், இதெல்லாம் அவர் எழுதிய நூலாக இருந்தாலும் இதில் பிசிராந்தியார் அப்படின்ற அந்த நாடக நூலுக்கு என்ன கிடைச்சிருக்கும்? சாகித்ய அகாதமி விருது வந்து கிடைச்சிருக்கும். சி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஸோ அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். பொருந்தா இணை எது? பாருங்கள், மறுபடியும் நம்ம இந்த ஓர் எழுத்து ஒரு மொழி, ஓர் எழுத்து ஒரு மொழி பாருங்கள். மொத்தம் நாற்பது. ஓகேங்களா? மொத்தம் நாற்பத்தி ரெண்டு இருக்கத்தான் வந்து நன்னூலார் வந்து சொல்லியிருப்பார் இல்லையா? ஸோ அதில் பே அப்படின்னா மேகம். ஆமாங்க, கரெக்டு தாங்க. பே அப்படின்ற ஒரு எழுத்துக்கான பொருள் வந்து மேகம். மே அப்படின்னா அன்பு. மேனா என்னதுங்க? அன்பு. கரெக்டு தாங்க. வை, வை அப்படின்னா என்னது? மலர். தவறுங்க. ஏன்பா? ஏன்னா வி அப்படின்னா தாங்க மலர். அப்போ வைனா என்னப்பா? வை அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா புல் அப்படின்ற மீனிங்கில் வந்திருக்கணுங்க. ஓகேங்களா? அப்போ இங்கே சி தான் தவறாக இருக்குது. அப்போ சி தான் வந்து இதுக்கான ஆன்சர். யானா அகலம் கரெக்டு தான். அப்போ பேனா மேகம் கரெக்டு, மேனா அன்பு கரெக்டு, வைனா புல், வீணா தான் மலரை குறிக்கக்கூடியது, யானா அகலம்.
அடுத்த கொஸ்டின் பார்க்குறோம். கடித இலக்கியத்தின் முன்னோடி. பாருங்கள், கடித இலக்கியத்தின் முன்னோடி என அழைக்கப்படுபவர் யார்? கடித இலக்கியத்தின் முன்னோடி என அழைக்கப்படுபவர் யார்? சூப்பர், யாருங்க? டி கே சிதம்பரனார். ஓகேங்களா? ஸோ டி கே சிதம்பரனார் தான் எப்படி அழைக்கப்படுறாரு? கடித இலக்கியத்தின் முன்னோடி அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாரு. அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து பி தாங்க. அடுத்து, மாலை வெயில் மலைத்தூறல் பொன்மழை பொழிந்தது போல் தோன்றியது, இதில் பயின்று வரும் அணி எது? பாருங்க, மாலை வெயில் மழைத்தூறல் பொன்மழை பொன்மழை பொழிந்தது போல் தோன்றியது, இதில் பயின்று வரும் அணி எது? சூப்பர், எதுங்க? இல்பொருள் உவமை அணி. ஸோ மாலை வெயில் மழைத்தூறல் எப்படி இருந்ததான்? பொன்மழை போல இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ ஒரு பொன்னாலான மழை வரத்துக்கான வாய்ப்பே வந்து இல்லை. அப்படி இல்லாத ஒரு பொருளை வந்து என்ன பண்ணுறாங்க இவங்க சொல்கிறதுனால இது என்னதுங்க? இல்பொருள் ஓமை அணி. என்னதுங்க? இல்பொருள் ஓமை அணி. டி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து, பெருமைக்கும் யானை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல். பாருங்க, பெருமைக்கும் யானை சிறுமைக்கும் கருமமே கட்டளைக்கல், இதில் பயின்று வரும் அணி எது? ஸோ பெருமைக்கும் யானை சிறுமைக்கும் கருமமே கட்டளைக்கல், இதில் பயின்று வரக்கூடிய அணி எது? ஓகே, நேரம் நீங்கள் ஆன்சர் வந்து போட்டுட்ருப்பீங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஏகதேச உருவக அணி. எதுங்க? ஏகதேச உருவக அணி தாங்க இதில் வந்து பயின்று வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ பெருமைக்கும் யானை சிறுமைக்கும், ஒருத்தனோட பெருமைக்கும் சரி அவனோட இது ஆபத்துக்கும் சரி அவனோட செயல்பாடுகள் தான் காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, அது உருவகப்படுத்தி சொல்கிறதுனால இது ஏகதேச உருவக அணி. டி தான் இதில் வந்து வந்திருக்கு. அடுத்து, வினையால் வினையாக்கி கோடல் நனவுகவுள் யானையால் யானையா தற்று, இதில் பயின்று வரும் அணி எது? பாருங்க, வினையால் வினையாக்கி கோடல். ஸோ வினையால் வினையாக்கி கோடல் நனைகவுள் யானையால் யானையா தற்று, இதில் பயின்று வரும் அணி எது? சூப்பர், இதுலேருந்தா நீங்கள் பயின்று வருது ஓமை அணி. ஓகேங்களா? நீங்கள் ஆன்சர் போட்டுட்ருப்பீங்க. இதில் ஓமை அணி தாங்க வந்து பயின்று வருது. ஓகேங்களா? ஸோ அப்போ என்ன பண்ணியிருக்காங்கங்க, யானை வந்து ஓமையாக வச்சு சொல்லியிருந்தனால இதில் ஓமை அணி தான் வந்து பயின்று வந்திருக்கு. அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து ஏ தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ கைஸ், இப்போ நம்ம ஒரு இருபத்தஞ்சி கொஸ்டின் நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம், பார்ட் ஒனில் நம்ம பார்த்துருக்கோம். அடுத்து நம்ம பார்க்க போகிற இருபத்தஞ்சி கொஸ்டின் வந்து பார்ட் டூவில் நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ thank you guys. அதனோட தொடர்ச்சி அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். நம்ம சேனலுக்கான புதுசாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. Thank you guys.